பள்ளிக்கூடம் யூடியூப் சேனலின் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் பார்க்க இருக்கிற விஷயம் என்னென்னு சொன்னால் aptitude. ஆப்டிடியூடில் அநேகமான கேள்விகள் வெவ்வேறு கிட்டத்தட்ட 7-8 மெத்தட்டுகளில் வரும். அதில் மெயினாக ஒன்று வாரது நம்பர் சீரிஸ் வரும். அதாவது எண் தொடர் ஒன்றை தந்து இப்போ அதுக்கு அடுத்த வார இலக்கம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இதை குயிக்கனை கண்டுபிடிக்கிறதுக்கு என்னன்னு சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட 7-8 மெத்தட் காணப்படுது. அந்த 7-8 மெத்தட்லேயும் அந்த நம்பர் சீரிஸானது வாரத்துக்கான வாய்ப்புகள் காணப்படும். அப்போ இது ஒவ்வொன்றையும் நாம் என்ன நினச்சுன்னா கொஞ்சம் ஒப்சர்வ் பண்ணக்குள்ள, அதாவது அதை கவனித்து பார்க்கக்குள்ள அந்த பேட்டர்ன் என்னன்னு சொல்லி நாம் குயிக்கனை கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சோம்னு சொன்னால் இது இந்த அந்த பேட்டர்னுக்கான முறை என்னன்னு சொல்லி நாம் கண்டுபிடிச்சோம்னா அடுத்தது விடையை கண்டுபிடிக்கிறது மிக இலகுவாக இருக்கும். இதில் நாம் முதலாவது பார்க்க வேண்டியது இதை எப்படி குயிக்கனை நாம் ஐடென்டிஃபை பண்ணுறது, அந்த நம்பர் சீரிஸ் பேட்டர்னை எப்படி நாம் குயிக்கனை ஐடென்டிஃபை பண்ணுறோங்கிறதுக்கு ஒரு 7-8 வழிமுறைகள் காணப்படுது. அதை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு செலுத்தலாம் நினைக்கிறேன். இது பள்ளிக்கூடம் யூடியூப் சேனல். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டெப் 1, முதலாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னால் அந்த நம்பர் சீரிஸை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொன்னால் அது கூடிக்கு போகுதா இல்லாட்டி குறைஞ்சிக்கு போகுதாங்கிறத நீங்கள் அவதானிக்கணும். இது அவதானிச்சு இல்லைன்னு சொன்னாலே முதலாவதுல உங்களுக்கு சில நேரங்களில் விட வாரத்துக்கான சாத்தியம் இருக்கும். அதாவது அது சிறிய ஒரு சாதனத்தின் மூலம், அதாவது கொஞ்சம் மெதுவாக கூடிக்கு போகுதுன்னு சொன்னால் நீங்கள் என்னன்னு சொன்னால் ஒரு முடிவுக்கு வரலாம். அது ப்ளஸ் இல்லாட்டி மைனஸாக காணப்படும், அதாவது கூட்டப்படும் இல்லாட்டி கழிக்கப்படும். ரெப்பீட்லி, அதாவது கடும் வேகமாக அந்த தொடர் மேலுக்கு போகுதுன்னு சொன்னால் இல்லாட்டி அது கீழுக்கு வருதுன்னு சொன்னால் ஒன்று அது பெருக்கப்படுறதாக காணப்படும் இல்லாட்டி பிரிக்கப்படுறதாக காணப்படும். இதை வச்சு நீங்கள் என்ன குயிக்கன்னு அடுத்த ஒரு முடிவுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். இது முதலாவது ஸ்டெப். ஸ்டெப் 2 என்னன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் லெவல் டிஃப்ரென்ஸை நீங்கள் காணணும். நெருக்கமாக இருக்கிற ரெண்டு இல்லாட்டி அடுத்தடுத்து இருக்கிற நம்பர்களுக்கு இடையில என்ன தொடர்பு இருக்குங்கிறத நாம் என்ன சொன்னால் அதுக்கு இடையில இருக்கிற வித்தியாசங்களை காண்றது மூலியம் நாம் அதை கவனிக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் 3, 6, 9, 12 அடுத்த இலக்கத்தை கேட்காங்க. இதில் நாம் திடீர்னு பார்க்கக்கூடிய நமக்கு விளங்கும் என்னென்னு சொன்னால் அடுத்து வரும் இலக்கங்களை கொண்டு 3ஆல் கூடிக்கு போகுது. அப்போ அடுத்தது என்ன வரும்? 15ங்கிறது விடையாக வரும். அப்போ இந்த ரெண்டுக்கு, அதாவது 3க்கும் 6க்கும் இடையில இருக்கிற டிஃப்ரெண்ட், அடுத்த வாரம் ரெண்டு கடையில் இருக்கிற வித்தியாசத்தை நாம் சரியாக கவனிச்ச முடிச்சோன்னா அதுக்கான விடையை குயிக்கனை கண்டுபிடிக்கலாம். மூணாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னால் இதில் சொல்ல செகண்ட் லெவல் டிஃப்ரெண்ட்னு சொல்லுது. அதாவது உதாரணமாக இப்போ இதை உதாரணத்தில் சொன்னால் உங்களுக்கு வழங்கும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2, 5, 10, 17, 26 என்கிற இலக்கங்களுக்கான முதலாவது வித்தியாசம் என்ன? 2க்கும் 5க்கும் இடையில 3 கூடுது, 5க்கும் 10க்கும் இடையில 5 கூடுது, அதே மாதிரி 10க்கும் 17க்கும் இடையில 7 கூடுது, அதே மாதிரி 17க்கும் 26க்கும் இடையில 9 கூடுது. இதில் ஒரு தொடர்பும் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ இந்த வித்தியாசம் தான் முதலாவது படியில் வர வித்தியாசம் 3 5 7 9ங்கிற அதை கவனிச்சு இல்லைன்னு சொன்னால் அதில் ஒரு வித்தியாசத்தை ஒரு யூனிஃபார்மான ஒரு விஷயத்தை காணலாம். அதாவது அந்த வித்தியாசத்துக்கு இடையில் என்னன்னு சொன்னால் செகண்ட் டிஃப்ரெண்ட்டாக காணப்படுது. எல்லாத்துக்கும் அந்த அந்த வித்தியாசங்களுக்கு இடையில் ரெண்டு ரெண்டு கூடி போகிறத நீங்கள் கவனிக்கலாம். அப்போ இதை தாஞ்சல இரண்டாம் நிலை வித்தியாசம், இதுவும் ஒரு நம்பர் பேட்டர்னில் வார ஒரு கேள்வியாக காணப்படும். சரி, அப்போ இதுக்கு விட என்ன கிட்டத்தட்ட செகண்ட் டிஃப்ரெண்ட் சொல்லுது 3 5 7 9 சொன்னால் அடுத்தது கூட வேண்டியது எதுன்னு 11 கூடும். 26 11 37 விடையாக காணப்படும். நாலாவது படிமுறை என்னன்னு சொன்னால் ரேஷியோ, அதாவது விகிதாசாரம் இல்லாட்டி டிவிஷன்ஸ், அதாவது பிரிபடுறதாக காணப்படும். உதாரணத்துக்கு இந்த நம்பர் சீரிஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 4 8 16 இது கிளியராக விளங்கும். என்னன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ரெண்டின் பெருக்கமாக போய்க்கிருக்கு. அப்போ அதில் விட என்னன்னு சொல்லி உங்களுக்கு ஈஸியாக விளங்கும். இதில் மற்றது நான் முதலாவது ஸ்டெப்பில் சொன்ன ஒரு விஷயம் ஒன்று நீங்கள் கவனிக்கலாம். 2 4 8 16ன்னு சொல்றது ஒரு சடுதியான அதிகரிப்பாக காணப்படுறதால இது பெருக்கத்துக்குரியது தான்ங்கிறதை நீங்கள் ஈஸியாகவே கண்டுகொள்ளலாம். அப்போ இப்படி காணக்குள்ள என்ன நடக்கும், நமக்கு மற்ற மெத்தட்டுகளையோ இல்லாட்டி மற்ற பேட்டர்ன்களையோ பற்றி யோசிக்கிறதுக்கான தேவை இல்லாமல் போகும். அதால் நம்முடைய நேரமானது மீதப்படுறதுக்கான வாய்ப்புகள் காணப்படும். ரைட், இப்போ அடுத்தது அஞ்சாவது படிமுறை நம்பர் சீரீஸில் வரக்கூடிய மாதிரி இருக்கிறது என்னன்னு சொன்னால் வர்க்க எண்கள் அல்லது வர்க்க மூலங்கள், அடுத்தது அது தொடர்பான கேள்விகளாக காணப்படும். உதாரணமாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 4 9 16 25 இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா வழங்கும். இது ஒரு வர்க்க எண்ணாக காணப்படுறது. இல்லாட்டி இது என்ன ஓர் ஒன்று ஒன்று, அடுத்து 2 4 3 3 9, நாங்கள் 16 5 25, அடுத்தது வரக்கூடியதாக இருக்கிறதும் 6 6 36 காணப்படும். இப்படியான கேள்விகளாக காணப்படும். இதுவும் இதை நேரடியாக நாம் கணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றொரு விஷயம் உண்டு. அடுத்தது ஸ்டெப்ஸ் ஆறாவது. இப்போ இது ஒவ்வொரு ஸ்டெப்லேயே இதுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பை நாம் பார்த்து போகிறோம். இதில் ஒன்று ஏதாவது ஒன்று தான் இந்த நம்ம பேட்டர்னில் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் ஆறாவது ஸ்டெப் என்ன ஆச்சுன்னா ஆல்டர்னேட்டிவ் பேட்டர்ன்ஸ், அதாவது மாற்றீட்டு முறையில், அதாவது அந்த ஆல்டர்னேட்டிவ் ஆன பேட்டர்னில் சில நம்பர் சீரிஸ் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ உதாரணமாக அதுவும் இதே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன்னு சொன்னால் இதில் பாருங்க பாப்போம். 1 4 22 1, அடுத்தது 4 22 5 3ன்னு போகுது. இதை திடீரென்று பார்க்கக்குள்ள நமக்கு ஒரு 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 எந்த ஒரு கணிப்பீடுக்கும் பெற முடியாத அளவுக்கு காணப்படுறதாக காணப்படும். ஆனால் இதை நீங்கள் சரியாக கவனிச்சீங்கன்னு சொன்னால் இது ஒரு இலக்கத்தை விட்டு அடுத்த இலக்கத்தை கவனிக்கும் பார்க்கும்போது இதில் ஒரு சீரிஸ் ஒன்று வழங்கும். அதாவது ஓட் பொசிஷனில் இருக்கும். முதலாவது 1 2 3 2 இருக்கு. மற்ற இலக்கத்தை பார்க்கக்குள்ள 4, அதுக்கிட்ட 5, அப்போ அடுத்தது என்ன வரும்? 6ன்னு வரும். அப்போ இதை தான் சொல்லுவாங்க என்னன்னு சொன்னால் ஆல்டர்னேட்டிவ் பேட்டர்ன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு இந்த போட்டி பரீட்சையில் நம்பர் சீரீஸோட வரக்கூடிய பேட்டர்ன்களாக காணப்படும். அப்போ ஒரு நம்பர் சீரீஸுக்கான பேட்டர்னில் என்னென்ன இருக்குமாங்கிறத நீங்கள் கிளியராக ஒரு பயிற்சி மூலமாக நீங்கள் தெரிஞ்சு கொண்டு இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன அதை நீங்கள் இலகுவாகவும் நேரத்தோடையும் விரைவாகவும் செய்யக்கூடியமாக காணப்படும். ஒரு காம்படிஷன் எக்ஸாம்ஸில் உங்களுக்கு ஒரு நம்பர் பேட்டர்ன் ஒன்று வருது, அது சம்மந்தமாக திடீர்னு நீங்கள் பார்த்து கொண்டு இதை நீங்கள் மைண்டில் வச்சுருந்துச்சுன்னா நீங்கள் குயிக்கன்னு செய்யலாம். நீங்கள் அதை பார்த்த உடனே அது சடனான இன்க்ரீஸில் இருக்குது இல்லாட்டி ஒரு ரிப்பீட்டான இன்க்ரீஸில் இருக்குன்னு சொன்னால் அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். என்னத்தில் பெருக்கங்களால் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லாமல் ஒரு கன்ஸ்டன்டான ஸ்டெப்பில், அதாவது நிலையான ஒரு இதில் போகிறீங்கன்னு சொன்னால் அதை ஒரு அரித்மெட்டிக்கான ஒரு நம்பர் சீரிஸ் பேட்டர்னாக காணப்படும். ஒரு பேட்டர்ன் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக காணப்படுதுன்னு சொன்னால், அந்த நம்பர் டிஃப்ரெண்ட்டாக காணப்படுதுன்னா நீங்கள் அது செகண்ட் டிஃப்ரெண்ட், நான் முந்தி சொன்ன மாதிரி அந்த முதலாவது டிஃப்ரெண்ட்டாக கண்டு அதுக்கு பிறகு அதில் இன்னொரு டிஃப்ரெண்ட்டாக கண்டு இருந்துச்சுன்னா வரக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? இதுலேயும் உங்களுக்கு கிளியர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு பிறகு என்ன இருந்துச்சுன்னா நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் நான் சொன்ன மாதிரி முந்தி அந்த மறுதலையாக பார்க்குற விஷயம் இருக்குது தானே, அதாவது ஒரு இலக்கம் விட்டு ஒரு இலக்கத்தை பார்க்கலாம், அதுக்கு பிறகு ஸ்கேலை பார்க்கலாம், இல்லாட்டி கியூப் சம்மந்தமான அந்த நம்பர் சீரீஸை பார்க்கலாம். இது இவ்வளவு தான் வாரத்துக்கான வாய்ப்புகள் காணப்படுற நம்பர் சீரிஸ் பேட்டர்ன்களாக காணப்படும். ப்ராக்டிஸ் மூலமாக தான் உங்களுக்கு இது உங்களுக்கு கிளியர் ஆகும். நீங்கள் ப்ராக்டிஸ் இல்லாமல் நீங்கள் சும்மா இதை செய்தவங்கன்னு நினச்சுன்னா உங்களுக்கு இதில் நிறைய கன்ஃபியூஷன் வரும். ஆகவே ஒரு நாளைக்கு நீங்கள் கட்டாயம் என்ன நினச்சுன்னா குறைஞ்சது ஒரு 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 நம்பர் பேட்டர்னில் இருக்கிற தொகுப்புகள் எல்லாத்தையும் எடுத்து கிட்டத்தட்ட குறைஞ்ச ஒரு 20-30 கேள்வியில் ஒரு நாளைக்கு நீங்கள் செய்யக்குள்ள உங்களுக்கு இந்த பேட்டர்ன் தொடர்பான ஒரு ஐடியா, கிளியரான ஒரு பிக்சர் வரும். நீங்கள் கட்டாயமாக ப்ராக்டிஸ் பண்ணினீங்கன்னு சொன்னால் இதில் நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். இதே மாதிரி இன்னும் aptitude தொடர்பான கேள்விகள் என்னென்ன கேள்விகள் வரும், அதை எப்படி கண்டுபிடிக்கலாம், இல்லாட்டி இதில் இருக்கிற ப்ராக்டிஸ் என்னங்கிறத நான் அடுத்த வார வீடியோக்குள்ளே நான் உங்களுக்கும் தாரத்துக்கு காத்துக்கிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக இந்த வீடியோக்குள்ளே இணைஞ்சிருங்க. உங்களுக்கும் மேலதிகமாக ஏதாவது விடயங்கள் தேவைப்பட்டாலோ இல்லாட்டி இது சம்பந்தமான டவுட்கள் எதுவும் இருக்கும்னு சொன்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நான் இயலுமான வரைக்கும் உங்களுக்கு அதை தெளிவுபடுத்துறதுக்கு முயற்சிக்கிறேன். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். இது பள்ளிக்கூடம் யூடியூப் சேனல். நன்றி.